என்ன இன்னைக்கு ரொம்ப நல்ல மூட்ல இருக்கிற போல இருக்கு.
இப்படி நொந்து போய் உட்கார்ந்திருக்கேன் பூரா உனக்கு நல்ல மூடுல இருக்காயின்னு அர்த்தமா?
சரி, என்ன பிரச்சனை?
பிரச்சனையே நீதானடா.
24 மணி நேரத்துக்குள்ள எத்தனை ட்விஸ்ட்டுங்க.
என்னப்பா இப்படி மாட்டிக்கிட்டீல? என்ன மாட்டிக்கிட்டனா? ஆமாண்ணே.
நேற்று பகல்ல சங்கி சீமான் வருண்குமார் ஐபிஎஸ்க்கு அனுப்பிச்ச பதில் மனுவுல அழுது புரண்டு கால்லெல்லாம் விழுந்து மன்னிப்பு கேட்டது நேற்று அம்பலமாச்சு.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க. வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
இன்றைக்கு காலையில விடியும் போதே அந்த பதில் மனுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
அந்த பதில் மனுவானது சீமானினுடைய உத்தரவு இல்லாம வந்துருச்சு.
உங்களுக்கு தெரியாதுன்னு அந்த ஆள் ஒரு பொறுக்கி.
அதை தன்னிச்சையாக வெளியிட்ட நாம் தமிழர் கட்சியின் மாநில வழக்கறிஞர் பாசறை தலைவரான சேவியர் பெலிக்ஸை கட்சியை விட்டு நீக்கிறோம் அப்படின்னு காலையில் ஒரு அறிவிப்பு வருது.
அங்க முடியலையே, ஒரு குடும்பத்துல ஒரு ஃப்ராட் இருந்து கேள்விப்பட்டிருக்கேன், ஒட்டுமொத்த குடும்பமே ஃப்ராடா இருக்கிறத இங்கதான்டா பாக்குறேன். எப்பா என்னென்ன டிராமா போடுறான், தாங்க முடியலடா எப்பா சாமி.
இதை ஒட்டி இதற்கு முன்னாடி சில மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டோம். அந்த வீடியோல தெளிவா சொன்னோம்.
சிக்கிட்டேன், தப்பாவா முடியும்?
நம்ம வேற வண்ட வண்டையா மேடையில பெரிய வீர மாதிரி டைலாக் பேசி வச்சிருக்கோம். ஆனா இப்படி பொதுத்தளத்துக்கு வந்து அம்பலம் ஆயிட்டமே அப்படிங்கிற அந்த பதட்டத்துல
உள்ள போயிடுச்சேனே, இன்னும் பின்னாடி போக
பின்னாலையா
நைட் முழுக்க உட்கார்ந்து யோசிச்சு பழிய தூக்கி இவர் மேல போட்டுருவோம்.
அமனக்கட்டையா விட்டு நாயை விட்டு கடிக்க வேணும்டா.
இதுல இருந்து நழுவி நம்மளுடைய வீரன்கிற இமேஜை மெயின்டைன் பண்ணுவோம் அப்படிங்கறக்காக சேவியர் பெலிக்ஸை பலி கொடுத்திருக்கார் அதிபர் அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இதை சேவியர் ஃபெலிக்ஸ் தன்னிச்சையா அனுப்பிச்சிட்டாரு வருண்குமாருக்கு. எனவே சேவியர் ஃபெலிக்ஸை கட்சியை விட்டு நீக்கிறோம் அப்படிங்கிற இந்த டிராமா அப்படின்னு
இப்ப வரைக்கும் நீங்க ஏத்துக்கிட்ட கேரக்டர் நடிப்பு ரொம்ப ஒரிஜினலா இருந்தது.
இதற்கு முன்னாடி வீடியோல ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தோம்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
அதை உறுதிப்படுத்தும் விதமாகங்க இன்னைக்கு நாம் தமிழர் கும்பலிலிருந்து அடுத்த கிரீஸ் டப்பா யார் அப்படின்னு நாமே கண்டுபிடிக்காத அளவுக்கு வெள்ளை சட்டையோட ஒரு பெரும் கும்பல் வந்து நின்று ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்கு.
அடச்சே, நாங்க தான் ஊருக்குள்ள வந்தோடனே உன்னை விசாரிச்சு பார்த்தோமே, நீ ஒண்ணு இல்லையாமே, சும்மா அல்ல கட்டி அலைஞ்சிருக்கா மாப்ள.
ரொம்ப தெளிவாகவே ஆமா சீமான் தான் அதை கொடுத்தாரு, ஆனா அது ஒண்ணு வருண்குமார் கிட்ட இருந்திருக்கணும் அல்லது அவருடைய அட்வொகேட் கிட்ட இருந்திருக்கணும்.
சரி, அதை விடு. துன்பம் வரும்போது சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். எங்க சிரி?
நீ சிரிக்காம இருக்கிறதே ஊருக்கு நல்லது.
ஆனா அது ஒரு திமுக ஆதரவாளர் ட்விட்டர் பக்கமான சூர்யா பான் டு வின்னுங்கிற அக்கவுண்ட்ல இருந்து வெளியேறுது.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல? ஆமா.
கேள்வின்னு கேட்டு ஏங்க வெளியில வந்தனால தாங்க பிரச்சனையே. வெறுமனே இது வருண்குமார் அவர்களோடோ அல்லது அவருடைய அட்வொகேட்டோடோ நின்றிருந்தா இந்த சிக்கலே கிடையாதுங்க அப்படிங்கறதான் மறைமுகமா சொல்ல வராங்க.
எந்தரா எந்தரா, இனிமே நின்ன நானே உன்னை விஷம் வச்சு கொன்னுடுவேன்.
பதில் அறிவிப்பு வந்து ஐயா சேவியர் ஃபெலிக்ஸ் அமிச்சார்னு ஒரு பதில் அறிவிப்பு சொல்லுங்க. இந்த பதில் அறிவிப்பு எங்க வழக்கறிஞர் இருந்து எதிர் வழக்கறிஞருக்கு போகுது.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
அந்த பதில் அறிவிப்பை அந்த வழக்கறிஞர் அந்த நபர் வருண் ஐபிஎஸ் கிட்ட இருக்கணும். அது அவங்க ரெண்டு தானே வெளியிடணும்.
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
சூர்யா பான் டு வின் அப்படின்ற ஒரு திமுக ஆள்கிட்ட இருந்து இதே அறிவிப்பு நாங்க அனுப்பி அறிவிப்பு அனுப்புதான் சொல்ற அறிவிப்பு வெளியாகுது. எப்படி வெளியாகுது?
இப்படி வழியற்ற முட்டாளா இருந்தா அடிக்காம என்னடா பண்றது?
ஏங்க இதுல என்ன குறைய கண்டீங்க? வருண்குமார் ஐபிஎஸ் இடம் இருந்தோ அல்லது அவருடைய அட்வொகேட் இடம் இருந்தோ அது வேறு ஒரு நபருக்கு எப்படி போச்சு அப்படிங்கறது தானே கேள்வி.
நடுச்சி எங்க இருக்கு?
கொஞ்சம் பேக்.
இதா
கரெக்ட். ஆமா, இதெல்லாம் எதுக்கு கேக்குற நீ?
போனா போகுது, உச்சி மண்டை தானே.
அதை அவர் சரியாத்தானே கேட்கிறாரு. இதுல என்னத்தை கண்டுபிடிச்சீங்க அப்படின்னு கூட சிலர் நினைக்கலாம். அவர் ரொம்ப டீடைல்டா இந்த பதில் மனுவானது எங்க வழக்கறிஞரிடமிருந்து இன்னொரு வழக்கறிஞருக்கு போகுது.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
பதில் அறிவிப்பு வந்து ஐயா சேவியர் ஃபெலிக்ஸ் அமிச்சார்னு ஒரு பதில் அறிவிப்பு சொல்லுங்க. இந்த பதில் அறிவிப்பு எங்க வழக்கறிஞர் இருந்து எதிர் வழக்கறிஞருக்கு போகுது.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார், என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற.
எங்க வழக்கறிஞர் இருந்து எதிர் வழக்கறிஞருக்கு போகுது. எங்க வழக்கறிஞர் இருந்து எதிர் வழக்கறிஞருக்கு போகுது.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
அப்படி எங்க அட்வொகேட் அனுப்பிச்ச அந்த பதில் மனுவானது ஒண்ணு அந்த அட்வொகேட் கிட்ட இருக்கணும் அல்லது வருண்குமார் ஐபிஎஸ் கிட்ட இருக்கணும். அது எப்படி இந்த ட்விட்டர் அக்கௌண்ட்ல இருந்து வெளியாச்சு அப்படின்னு சொல்றார்.
கொஞ்சம் ஓவரா பேசிட்டோமோ?
அந்த பதில் அறிவிப்பை அந்த வழக்கறிஞர் அந்த நபர் வருண் ஐபிஎஸ் கிட்ட இருக்கணும். அது அவங்க ரெண்டு தானே வெளியிடணும். சூர்யா பான் டு வின் அப்படின்ற ஒரு திமுக ஆள்கிட்ட இருந்து இதே அறிவிப்பு நாங்க அனுப்பி அறிவிப்பு அனுப்புதான் சொல்ற அறிவிப்பு வெளியாகுது. எப்படி வெளியாகுது?
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
ஆனா இந்த பிரஸ் மீட்டினுடைய மையமும் இன்னைக்கு காலையில சேவியர் பெலிக்ஸ் நீக்கப்பட்டாருங்கிற இந்த அறிவிப்பு வந்த உடனே பிரதான செய்தியை அவங்க என்னத்தை பேசணும்?
பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
சேவியர் பெலிக்ஸ் ஆனவர் இப்படியான மிகப்பெரிய தவறை செய்துள்ளார். கட்சியினுடைய மாண்பை கெடுக்கும் விதமாக அண்ணனுடைய அனுமதி இல்லாம சீமானே மன்னிப்பு கோருவது போல ஒரு கடிதத்தை அனுப்பியுள்ளார்.
ஏண்டா நீங்க பண்ற சேட்டைக்கு நான் சமாளிக்கணுமா?
அப்படின்னா என்னடா மறுபடியும் தெலுங்குல மிரட்டுற
அப்படின்னு இதெல்லாம் பிரதானமா படுத்தி பேசணும். அதை விட்டுட்டு அந்த அட்வொகேட் மேல எந்த கோபமுமே இல்லாம வெறுமனே அனுப்பப்பட்ட அந்த மனுவானது எப்படிங்க பொதுத்தளத்துக்கு வந்துச்சு?
என்னடா அது, மேற்கொண்டு வேணா நாலடி சவுக்கால் அடிச்சுட்டு போடா, அதுக்காண்டி வர்றேன் போற வண்டியெல்லாம் ஜாயின் பண்ணி விடாரா, நல்லா இருக்காது.
வருண்குமார் ஐபிஎஸ் இப்படி செய்யலாமாங்க அப்படின்னு சுத்தி சுத்தியும் இங்கதான் பதில் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னா
தப்பு ஏமாறம் கிடையாது சாமி, நான் வெறும் அம்பு. என்னன்னு கேட்டீங்கன்னா,
நடிக்கிறியா? எங்கிட்டயே நடிக்கிறியா?
ஐயோ நான் நடிக்கலங்க, என்னை நடிக்க விட்டு வேடிக்கை பாக்குறாங்க.
நான் போன வீடியோலயே சொன்னது போல சேவியர் ஃபெலிக்ஸ் அவர்களை நீக்குவது போல நடிப்பது என்பது பச்சையான டிராமா.
எப்படி திரும்பாம கண்டுபிடிச்சான்? அதையும் மீறி உன்னை தடுத்தா ஓஹோ, அப்ப போக வேண்டியதானே.
கொலை பண்ணிடுவேன்.
இதுலயும் ஒரு நுட்பமான அரசியல் இருக்குங்க. நேத்து உட்கார்ந்து வருண்குமார் அவர்களுடைய காலில் உளுந்து இப்படி ஒரு மனு கொடுத்தவங்க.
பெருசு கேட்டியா? பெரிய மனுஷன் அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன், போயிரு போயிரு.
இன்னைக்கு பிரஸ் மீட்ல வருண்குமார் அவர்களுக்கு எதிராக இவ்வளவு வீராவேசமா பேசுவது பெரிய முரணா தெரியல. என்னப்பா நேத்து காலில் விழுந்திருக்க இன்னைக்கு வீரம் பேசுறேன்னு சிலர் நினைக்கலாம்.
இவன் பேசல, பொட்டி பேசுது. மூஞ்சி அது பாரு, கண்ணு குடிச்ச நாய் மாதிரி உட்கார்ந்திருக்கான். இவன் என்ன வக்கீலே, இவன் மூஞ்சி இப்படி.
ஆனா உண்மையில் என்னன்னா, நேத்து இவனுக்கு பதில் மனுன்னு ஒண்ணு கொடுத்தாங்க பாத்தீங்களா, அதை வருண்குமார் ஐபிஎஸ் ஆனவர் நிராகரிச்சு மூஞ்சில தூக்கி போட்டுட்டாரு.
யாரா இந்த பசங்க? இந்த மாதிரி சம்பவங்கள் நடைபெறும் பொழுது வெளியாட்கள் யாரும் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல நான் உங்ககிட்ட.
ஆக நம்ம இவ்வளவு காலில் விழுந்தோம் வருண்குமார் ஐபிஎஸ் இதற்கு பணியில. கூடுதலா என்னன்னா இதை பொதுவெளியிலையும் போட்டு நம்மளை அம்பலப்படுத்திட்டாரு. இனி சமாதானம் பேசுறதுக்கு ஒண்ணும் கிடையாது. ஆக ஆன டேமேஜ மீட்டுருவாக்கம் செய்வோம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் பழையபடி வீராவேசம் பேசக்கூடிய டோனை இன்னைக்கு எடுத்திருக்கானுங்க.
நீ ஏன்டா தேவையில்லாம மூக்கு நுழைக்கிற?
யாரு நான் தேவையில்லாம மூக்கு நுழைக்கிறேன்? உன்னை பத்தி எவ்வளவு பெருமையா புரிஞ்சிட்டு இருந்தேன், நீ தான் தேவையில்லாம மூக்கு நீட்டி எல்லாத்தையும் கெடுத்துட்ட.
ஆக மொத்தமா நினைஞ்சாச்சு, இனி ஏமாற்ற எதுவுமே இல்லைங்கிற புள்ளிக்கு நகர்ந்த உடனே இன்னைக்கு வருண்குமார் ஐபிஎஸ் அமைதியா இருக்கணும் அப்படின்னு மிரட்டல் கொடுக்கக்கூடிய புள்ளிக்கு நகர்ந்திருக்கானுங்க.
அன்பு வம்பாயிடும். இனிமே நீ என் வீட்டு பக்கம் வந்த பேச்சு கிடையாது, வீச்சு தான்.
வருண் இல்ல, வருண் ஐபிஎஸ் வந்து அடக்கமா அமைதியா இருப்பது நல்லது.
எதிர்ப்பு ரொம்ப பலமோ?
அவர் வந்து அரசியல்வாதி போல செயல்படாமல் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி எப்படி தன் சட்டம் ஒழுங்கு வேலையை எப்படி செய்வாரோ, தனக்கு இட்ட பணி எப்படி செய்வாரோ அதை மட்டும் செய்யணுமே தவிர.
யாரு நானு? நீ வேற ஏன்டா நடந்தது தெரியாம பேசிட்டு.
சொல்லல. எங்கடா என்ன சொல்ல விட்ட?
டேமேஜ் கண்ட்ரோல் அப்படின்ட்டு இவனுக்கு வருண்குமாரை சீண்ட சீண்ட அதற்கான எதிர்வினையையும் இவனுக்கு தான் சந்திக்க போறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை.
கடைசி காலம் வரைக்கும் நம்மளுக்கு இதுதான் பொழப்பு போல் இருக்கு. பொன்மொழி பேசி புறப்பட்டு வந்த என்ன புரட்டி புரட்டி எடுத்துட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம்டா, ரொம்ப சந்தோஷம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.